கண்ணே வாழ்க வாழ்க. கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ, கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ, கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளம் கண்ணாளோ கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ. பொந்தாலி பொண்ணுக்கு எதுக்கு எதுக்கு மூணு மூடி போடுவது எதுக்கு? உரிமைக்காக ஒத்து முடிச்சு, உரிமைக்காக ஒத்து முடிச்சு அடியே.
அக்கா வணக்கம், அண்ணா வணக்கம். குஷாந்த் இனோஜா, ரைட். குஷாந்த் இனோஜாக்கு இன்றைக்கு திருமணம் நடந்திருக்காம். இன்றைக்கு திருமணத்துக்கு வர முடியலையா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ரெண்டு பேரும் அழகாக இருக்கிறீங்க, வாழ்த்துக்கள். ரைட். திருமணம் நடந்திருக்காம், திருமணத்துக்கு வர முடியலையான்னு சொல்லி கவலைப்பட்டு கொஞ்சம் கிஃப்டெல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க, எங்கள் மூலம் கொடுத்து விடுங்கன்னு சொல்லி. சரியா? சர்ப்ரைஸ் பண்ண சொல்லியிருக்கலாம். சரியா? ஓகே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு வந்து ஒரு லக்ஷ்மியோட ஒரு 50,000 ரூபா காசு வந்து உங்களுக்கு இந்த தட்டத்தில் வச்சு கொடுங்கன்னு சொல்லி கொடுக்க சொல்லியிருக்காங்க. வேண்டிக் கொள்ளுங்க. ரைட், வாழ்த்துக்கள்னு சொல்லி இதெல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. யாரோ ஒருத்தங்க பிடிச்சவங்களாக தான் இருப்பாங்க. உங்களோட வெட்டிங் வர முடியல, ரொம்ப மிஸ் பண்ணுறாங்களாம். நீங்கள் காட்டு அனுப்பியும் தங்களை வர முடியலையாம்னு சொல்லி கவலைப்பட்டு அனுப்பியிருக்காங்க. யார்? யார சைடு? ஒருத்தர சைடு சொன்னால் ஒருத்தர் கதைக்க மாட்டீங்க. அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் கெஸ் பண்ணிடுங்க இன்றைக்கு யார் அனுப்பியிருப்பாங்க. முக்கியமான கிஃப்டெல்லாம் வந்திருக்கு, நான் அதெல்லாம் வச்சிருக்கிறேன். நீங்கள் வடிவாக கெஸ் பண்ணி பாருங்கள். அவங்க கவலைப்படக்கூடாது. நோ, அதெல்லாம் காட்டக்கூடாது. அதுக்கு தான் சர்ப்ரைஸ்ன்னு சொல்கிறேன். சரி, அதை அங்கே வச்சுருங்க. ரைட், அடுத்த கிஃப்ட்டை கொடுத்துருவோம். அடுத்த கிஃப்ட் வந்து இந்த நம்ம ஜோடி மாலையை வந்து நீங்கள் மாற்றிக்கணுமாம். அவங்களோட சார்பாக கொடுத்துருங்க கையில். ரெண்டு பேரும் மாறி மாறி இதை போட்டுக்கொள்ளலாம். அவங்களோட சார்பாக இந்த இடத்துல தாங்க நிற்கிறதா நீங்கள் ஃபீல் பண்ணணும்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. சரியா? ரைட், நீங்கள் போட்டுக்கொண்டுருங்க. யோசிச்சு யோசிச்சு போடுங்க. ரைட், போடுங்க. ரைட், ஜோடி மாலையை தங்கட சார்பாக இதை மாற்றி கொள்ளட்டாம்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. ரைட்டா? சரி, இப்போ நான் சொல்லிடுறேன். இது வந்து அநேகமாக ஒரு மாப்பிள்ளை சைடாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பாடா, நான் தப்பிட்டேன் என்ன மாதிரி தானே இந்த உங்களுக்கு. ரைட், யார் இருக்கும்னு நினைக்கிறீங்க மாப்பிள்ளை சைடு? ஆ, மீனா?
எங்கே இருக்கிறாங்க? எங்கே இருக்கிறாங்க? சுவிஸில் இருக்காங்களா? சரி, அது யாருன்றதை கண்டுபிடிக்க முடியல. இன்னொரு விஷயம் வந்திருக்கு இந்த பாக்ஸுக்குள்ளே. இங்கே பாருங்க, இதுக்குள்ள நிறைய சாமான் இருக்கு போல இருக்கு. ஆனால் சின்னதாக இருக்குது, என்ன சத்தமாக கிடக்கு, ஆனால் ரொம்ப வெயிட்டாக இருக்குது. யார் அனுப்பியிருப்பாங்க இது? படியாக பேர் சொல்லுங்கள். நிறைய பேர் இருக்குது அதில். இந்த ஃப்ரேமில் தான் ஒளிச்சு வச்சிருக்கோம் அந்த பேரெல்லாம். மீனா சித்தி வேற. சரி, நீங்கள் அப்படி யோசிச்சு கொண்டுருங்க. இன்னும் ஒரு அழகான கிஃப்ட் வந்திருக்கு. சரி பாருங்க இதுக்குள்ள. சரி பார்த்துருவோமே அதை யாருண்டு. முதல்ல இதை பிரிங்க பாப்போம், கலட்டுங்க பார்ப்போம் என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். என்ன இருக்கு? ரெண்டு பேருக்கு மோதிரம் இருக்குன்னு நினைக்கிறேன். ரைட், ரெண்டு பேரும் மாற்றிக்கொள்ளுங்க அதை. ரைட், உங்களுக்கு ஒரு மோதிரம், மாப்பிள்ளைக்கு ஒரு மோதிரம். சரியா? ரைட், அடுத்த கிஃப்டை பார்த்துருவோமா? ரைட், இந்த இதுக்குள்ளதான் யாருன்னு நாங்கள் சொல்லுங்க. பேரு சொன்னீங்க இல்லை, நீங்கள் சொல்கிற பேர் ஒருத்தர் பேரும் இதில் இல்லை. ஆ, அந்த ஃப்ரேம் மாறி கொண்டு வந்தேன். சரியாக தானே கொண்டு வந்திருக்கேன்? சரியாக தானே கொண்டு வந்திருக்கேன். ரைட், சரி, நான் வாசிச்சு இந்த மடலை வாசிச்சு கொடுத்துட்றேன். நிறைய பேர் வெயிட் பண்ணுறபடியாக அவங்க எப்படா இவங்க போவாங்கன்னு பார்த்துட்டு இருப்பாங்க. நிறைய பேர் திட்டி கொண்டிருக்காங்க. பின்னால இருந்து அந்த திருநூறு பூசி நீல கலர் ஷர்ட் போட்டிருக்கார், அவர் திட்டி கொண்டிருக்கிறார். சரியா? சரி, ஹாப்பி மேரேஜ் லைஃப்னு சொல்லி உங்களுக்கு குஷான் இனோஜா இரு உள்ளங்களும் ஒன்று சேர்ந்து குறையாத அன்புடனும் காதலுடனும் நீண்ட காலம் வாழ்க. இனிய திருமண வாழ்த்துக்கள். வாழ்த்துவோர் சித்தப்பா, அது யாருன்றே சொல்லலை. சித்தப்பா, சித்தி, அமிர்தா, அஸ்வினி, அஜித்தன். ரைட், இன்றைக்கு உங்களோட வெட்டிங்கு இந்த சந்தோஷமான தருணத்தில் தங்களால் கலந்து கொள்ள முடியலையாம். சரி, சரியாக கவலைப்பட்டிருந்தவங்க இன்றைக்கு ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. ஆனால் நாங்கள் இல்லாட்டியும் இந்த தந்த இடத்துல தாங்க இருக்கணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணணுன்றதுக்காக இந்த கிஃப்டெல்லாம் அனுப்பியிருக்காங்க. என்ன சொல்ல போகிறீங்க அவங்களுக்கு? வரவேணும் அப்போ சொல்லிக்கொள்ள வேணாம். ரைட், சரி, இதே மாதிரி சிரித்தபடி அவங்களோட வாழ்க்கையில் எப்போவுமே நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி அவங்களும் வாழ்த்துறாங்க. அதோட சேர்ந்து மனசார நாங்களும் வாழ்த்துறோம். நாங்கள் வந்து லவ் சர்ப்ரைஸ் டெலிவரியில் இருந்திருக்கோம், யாழ்ப்பாணத்தில். நன்றி.